நான் அகல்யா. நான் 7ஆம் வகுப்பு கீழ்பிரிவிலிருந்து வந்துள்ளேன். நான் பாரதியாரின் வீர் வசனங்களை கூற வந்துள்ளேன். பாரதியார் என்றாலே வீரம் வீரம் வீரம். பாரதியார் என்று கூறும்போது முதலில் ஞாபகம் வருவது முறுக்கு மீசை, நெருப்பு கண்கள், நெத்தியில் ஒரு சிவப்பு பொட்டு, தலையில் ஒரு தலைப்பா கட்டு, கையில் ஒரு தடி, அநீதியை அழிக்க. பாரதியார் தன் வாழ்க்கையில் பாடல்கள், கவிதைகள் வீரமாக எழுதியுள்ளார். அதில் ஒன்று ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி குழந்தைகளுக்கு பாரதியார் கூறுகின்ற கருத்துக்களை கூற நான் வந்துள்ளேன். ஆத்திச்சூடி. அச்சம் தவிர், எதுக்குமே பயப்படக்கூடாது. ஆண்மை தவறேல், எப்போதுமே நம்ம வீரமா நேர்மையா இருக்கணும். இளைத்தல் இகழ்ச்சி, யாருக்குமே நம்ம மண்டையில இருக்கக்கூடாது. ஈகை திறன், நம்மளோட உதவி திறனை வளர்த்துக்கணும். உடலினை உறுதி செய், நம்மளோட உடலை உறுதியா பலமா வச்சுக்கணும். ஊன் மிக விரும்பி, நல்லா சாப்பிட்டு நல்ல ஆரோக்கியமான உணவை சாப்பிடணும். எண்ணுவது உயர்வு, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நல்லா உயர்வா நினைக்கணும். ஏறுபோல் நட, நல்லா நம்ம நேர்மையா வீரமா நடக்கணும். ஐம்பொறி ஆற்றுக்கொள், நம்ம உடம்புல இருக்கிற அஞ்சு உணர்வுகளையும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். ஒற்றுமை வலிமையா, நம்ம ஒற்றுமை தான் வலிமை என்பதுதான். ஒற்றுமையா இருந்தாதான் வலிமையா இருக்க முடியும். ஓய்தல் ஒளி, நம்மளோட சோம்பேறித்தனத்தை உதறி தள்ளணும். ஔடதம் குறை, நோய் நொடி இல்லாம மருந்து மாத்திரைய குறைவா எடுத்துக்கணும். கற்றது ஒழுங்கு, நம்ம கற்ற கல்விப்படி நடக்கணும். காலம் மதியில், நேரத்தை வீணாக்க கூடாது. கிளை பல தாங்கல், தேவையில்லாத உறவுகளை சுமக்க கூடாது. கீழோருக்கு அஞ்சில், நம்மளோட கெட்டவங்களை அவங்கள பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. கேட்டிலும் கிளை பல தாங்க, கீழோருக்கு அஞ்சு.
கெடுப்பது கெடுப்பது சோர்வு.
கெடுப்பது சோர்வு, நம்மளை கெடுக்கிறது சோர்வு. கேட்டிலும் துணிந்து நில், நம்ம எந்த கஷ்ட நஷ்டம் வந்தாலும் துணிந்து நிற்கணும். கைத்தொழில் போற்று, நம்ம என்ன தொழில் செஞ்சாலுமே அதை நல்லா விரும்பி செய்யணும். பாரதியார் தன்னை பற்றி பாடிய பாட்டை பாடித்து நான் விடைபெறுகின்றேன். தேடிச் சோறு நதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்ப மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து வரை கூடி சில பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கென பின்மாயும் பல வேடிக்கை மனிதர்கள் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பாரதியார் கூறுகின்றார். இதுவே பாரதி, இதுதான் அகல்யா. வாழ்க பாரதி, வாழ்க பாரதி, வெல்க பாரதி. நன்றி.